இயேசுவில் அன்புக்குரியவர்களே, ஆனைமலை தூய ஆரோக்கிய அன்னைக்கு திருவிழா எடுக்க நம்மையே தயார் செய்யக்கூடிய இந்த எட்டாம் நாள் நவநாளிலே நாம் மகிழ்ச்சியோடு பங்கேற்று மகிழ்கின்றோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும், குறிப்பாக உங்களுடைய பங்கு தந்தைக்கும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், வர முடியாத எல்லா பங்கு மக்களுக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னையின்றி வெற்றி இல்லை, அன்னை இருக்க நம்முடைய வாழ்வில் ஏது தோல்வி. இந்த ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது மென்மேலும் வளர்ச்சி பாதையிலே செல்வதை பார்க்க முடிகிறது. அன்னை இந்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எனவே நாம் எல்லோருமே இந்த இடத்துல அன்னை பல மக்களுக்கு வழிகாட்டுகின்றார், அவர்களுக்காக பரிந்து பேசுகின்றார். அதற்காக நாம் நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் இந்த நவ நாட்களிலே அன்னை மரியாவுடைய புகழை எடுத்திருக்கக்கூடியதிலே ஒவ்வொரு நாளும் ஒரு இறை சிந்தனையிலே நாம் சிந்தித்து தியானித்து நாம் மகிழ்கின்றோம். அந்த விதத்தில் இந்த எட்டாம் நவ நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய மைய சிந்தனை இறை ஒன்றிப்பு, அன்னை மரியாளும் இறை ஒன்றிப்பும். அன்னை மரியாளுடைய வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வின் எல்லாவற்றையுமே, ஒரு சின்ன காரியம் செய்தால் கூட அதை கடவுளுடைய திருவுளத்தின்படி இறை பராமரிப்பை தன்னுடைய வாழ்க்கையிலே உணர்ந்து அவர் அதை செய்தார் என்று அவருடைய வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். நாம் அழகாக சொல்வோம், தாய் போல பிள்ளை என்று சொல்வோம். இயேசு இறை ஞானத்திலே வளர்ந்தார், நமக்கு தெரியும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே சிமியோன் ஒரு இறை அடியார் பாலன் இயேசுவை, குழந்தை இயேசுவை சந்திப்பதற்காக, மெசியாவை சந்திப்பதற்காக ஆலயத்திலே தவமாய் தவம் இருக்கிறார். அங்கே பாலன் இயேசுவை பார்த்த உடனே, நான் மெசியாவை பார்த்து விட்டேன், என்னுடைய கண்கள் மகிழ்ச்சியாக இருக்கு என்று சொல்லி என்ன செய்கிறார்? அவர் மன மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே அன்னை மரியாவும் இறை ஒன்றிப்பும் என்ற அந்த சிந்தனையிலே நாம் சிந்திக்கிற பொழுது அன்னை மரியாவுடைய வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் கடவுளை மையப்படுத்தி வாழ்ந்தார். அதான் உண்மை.
அது ஒரு சின்ன காரியமாக இருந்தால் கூட அதை கடவுளை மையப்படுத்தி மட்டும், கடவுளுக்காக, கடவுளில், கடவுளோடு அவர் வாழ்ந்தார் என்று அவருடைய வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். நினைச்சு பாருங்களேன், ஒரு பெண்மணி, அதாவது அந்த யூத சமுதாயத்திலே ஒரு பெண்மணி கணவனை அறியாமல் குழந்தை பேற்றை பெறுவார் என்றால் யூத அந்த யூத சட்டத்தின்படி அவள் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும். நமக்கு தெரியும், அன்னை மரியாள் சூசையினுடைய துணை இல்லாமல் கருவுற்றிருக்கிறார். ஒருவேளை அந்த சமூகத்தில் அந்த சமூகத்தில் உள்ளவர்கள் தங்களை என்ன செய்ய போகிறார்களோ அவருக்கு ஒரு பயம் இருந்திருக்கும். சூசை ஒரு நீதிமான், சூசை ஒரு நீதிமானாக இருப்பதால் தன்னை எல்லார் முன்னிலும் அவர் என்னை காட்டி கொடுத்து விடுவாரோ என்ற ஒரு பயம் அவர் இருக்கக்கூடும். ஆனால் நாம் பார்க்கின்றோம், அந்த ஒரு சூழ்நிலையில் கூட அன்னை மரியாள் கடவுளை நம்புகின்றார். கடவுள் என்னுடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக நல்லது மட்டுமே செய்வார். கடவுளோடு அவர் ஒன்றித்திருக்கிறார். அந்த இறை பராமரிப்பை தன்னுடைய வாழ்க்கையில் நம்புகின்றார். அதனால்தான் நாம் பார்க்கிறோம், அன்னை மரியாள் இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படி எனக்கு ஆகட்டும் என்று பகிரங்கமாக அவரால் சொல்ல முடிந்தது. அவர் சொன்ன அந்த வார்த்தை, ஆம் என்று சொன்ன அந்த வார்த்தை, அவர் எடுத்த அந்த சுதந்திரமான முடிவு, இறுதியிலே இதோ நான் வருகிறேன் என்று சொன்ன அந்த மூன்று விதமான நிலைகள் தான் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே கடவுளோடு ஒன்றித்த ஒரு நிலைக்கு அழைத்து சென்றது என்று நாம் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்று நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலிருந்து, இந்த இறை ஒன்றிப்பில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் செய்தி, நம்முடைய வாழ்க்கையிலே அன்னையை போல கடவுள் மீது நாம் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தோம் என்றால் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை நம்மால் எதிர்கொள்ள முடியும். இன்னைக்கு வந்து நம்முடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு அடிப்படையான காரணம், நம்ம வந்து நம்முடைய குடும்பத்துல ஜெபம் குறைஞ்சு போச்சு, கடவுளோடு இணைந்த ஒரு நிலை குறைஞ்சு போச்சு. கடவுளோடு நாம் இணைந்திருந்தோம் என்றால் நாம் எல்லோருமே ஹீரோஸ். கடவுளோடு நாம் இணைந்திருக்கவில்லை என்றால் நாம் எல்லோருமே ஜீரோ தான். இந்த ஜீரோ என்ற அந்த எண்ணுக்கு எத்தனை ஜீரோ போட்டாலுமே அதுக்கு மதிப்பு கிடையாது. எத்தனை ஜீரோ நம்ம சேர்த்து கொண்டு போனால் மதிப்பு, அது பக்கத்துல ஏதாவது ஒரு எண் வந்தாலும் அந்த ஜீரோவுக்கே மதிப்பு. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்கள் நாம் செய்யலாம், பெரிய பெரிய, அஹ், சாதனைகளை நாம் புரியலாம். ஆனால் இந்த சாதனைகள் யாரை முன்னிலைப்படுத்தி செய்ய, செய்ய வேண்டும்? நாம் கடவுளை முன்னிலைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையிலே செய்வோம் என்றால் நாம் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக தான் நம்முடைய வாழ்க்கையில பயணிப்போம். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில அவர் செய்த எல்லா காரியங்களுமே கடவுளை மையப்படுத்தி அவர் செய்தார் என்று நாம் நம்முடைய வாழ்க்கையில கற்று, இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில, என் குடும்ப வாழ்க்கையில நான் எந்த செயலை செய்தாலும் நான் யாரை முன்னிலைப்படுத்தி செய்கிறேன்? கடவுளை முன்னிலைப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையிலே அந்த செயலை நான் செய்கிறேன். நான் இன்னைக்கு நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம். நம்ம ஒரு முடிவு எடுக்கிற பொழுது யாரிடம் ஆலோசனை கேட்கிறோம்? உதாரணமா ஒரு வீடு கட்ட போறேன்னு வைங்களேன், நீங்க முதல்ல யார்கிட்ட ஆலோசனை கேட்பீங்க? நீங்க வந்து, அஹ், குடும்பத்துல கலந்து ஆலோசிக்கலாம். அது எப்படி இந்த வீட்டை எப்படி கட்டலாம், யார்கிட்ட கொடுக்கலாம், அல்லது நம்மளாவே கட்டலாமா, அல்லது லோன் போடலாமா, அல்லது எவ்வளவு சேவிங்ஸ் இருக்கு, அல்லது நகையை வந்து பேங்க்ல வைக்கலாமா, அல்லது ஒரு லோன் போட்டா எத்தனை வருஷம் கட்டணும், நம்ம வந்து ஒரு சில ஆலோசனை செய்வோம். ஆனால் எத்தனை பேர் நாம் கடவுளிடம் அந்த ஆலோசனை கேட்கிறோம்? அன்னை தெரசா சொல்வார், என்னுடைய வாழ்க்கையிலே ஜெப நேரம் கடவுள் எனக்கு தரக்கூடிய ஆலோசனை நேரம் சொல்வார். ஜெப நேரம் கடவுள் எனக்கு தரக்கூடிய ஆலோசனை நேரம். இதுதான் இறை ஒன்றிப்பு. ஆ, தான் நாள் முழுவதும் பணி செய்கின்றார். காலையிலே தான் செய்யக்கூடிய அந்த பணியை, செய்ய போகிற அந்த பணியை ஆண்டவர் ஒப்புக் கொடுக்கிறார். இரவு சாயங்காலம் வந்த பிறகு அந்த ஒரு மணி நேரம் தான் செய்த அந்த பணிக்காக அன்னை தெரசா கடவுளுக்கு நற்கருணை ஆண்டவர் முன்னில் நன்றி செலுத்துகிறார். இதுதான் உண்மையான இறை ஒன்றிப்பு. நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு செயலை செய்தாலும் நாம் கடவுளை முன்னிலைப்படுத்தி நாம் செய்கின்றதா? நம்முடைய வாழ்வினுடைய மையம் என்ன? நம்முடைய வாழ்வின் மையமாக இருப்பது யார்? பல நேரங்களிலே நாம் நம்முடைய, அஹ், நான் நம்முடைய வீடுகளை பார்த்துருக்கிறேன். என்னுடைய குடும்ப தலைவர், குடும்ப தலைவர் யாருடைய பேரை சொல்லுவோம்? நம்முடைய கணவனுடைய பேரை சொல்ல, குடும்ப தலைவி சொல்லுவோம். எத்தனை பேர் என்னுடைய குடும்பத்தின் தலைவர் இயேசு? ஒரு சில வீடுகள் நாம் போடுறோம். ஆனா இந்த ஒரு கான்சியஸ்னஸ் வந்து நமக்கு வந்து நம், நமக்குள் வர வேண்டும். என்னுடைய குடும்பத்தின் தலைவர் யார்? நம்முடைய குடும்பத்தின் தலைவர் யார்? இயேசு. அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய வாழ்வின் மையமாக கடவுளை கொண்டு வாழ்ந்தார். அதனால்தான் தன்னுடைய அந்த சின்னஞ்சிறு வயசுல ஒரு பெரிய முடிவை அவரால் எடுக்க முடிஞ்சுச்சு. பாருங்களேன், ஒரு பதினாறு, பதினாறு வயசுல ஒரு முடிவெடுக்க முடியாத அந்த ஒரு சூழ்நிலை, ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அன்னை மரியாள் ஆண்டவரை முழுமையாக நம்புகின்றார். ஆண்டவரை முற்றிலுமாக நம்புகின்றார். கடவுள் எனக்கு இந்த அழைப்பை கொடுத்திருக்கிறார், அழைத்த கடவுள் என்னை கண்டிப்பாக கைவிட மாட்டார். எனவே அவர் கடவுளோடு ஒன்றித்து கடவுளிலே அந்த முடிவை எடுக்கின்றார். அழைத்த கடவுள் அவரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரை கைவிடலை என்பதுதான் அன்னை மரியாளுடைய வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் நம்முடைய அன்பு தாயிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் செய்தி, கடவுளை மையப்படுத்துகிற ஒரு வாழ்வு. இன்னைக்கு என்னுடைய குடும்பத்திலே நான் கடவுளை மையப்படுத்தி நான் வாழ்கிறேன். எனக்கு ஒரு குடும்பத்திலே தெரியும், அந்த ஆஹ், ஏறக்குறைய ஒரு எழுபது வயசு இருக்கும். ஒவ்வொரு புதன்கிழமைக்கும் திருப்பலிக்கு வருவார்கள். நான் ஒரு முறை அந்த வயது வயது முதிர்ந்தவர், அதாவது அந்த தாத்தா வந்து, அஹ், கையில கம்பு வச்சுட்டு, அஹ், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உள்ள வந்து உட்காருவார். ஒரு முறை அவரை நான் கூப்பிட்டு கேட்டேன், ஐயா இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க வந்து, அஹ், ஆலயத்துக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு திருப்பலியில பங்கேற்க வேண்டுமா? நிச்சயம் உங்களுடைய வீட்டுல உட்கார்ந்து மாதா டிவியில, அஹ், அந்த திருப்பலி ஒளிபரப்புறாங்க, ஜெயா பிளஸ் டிவியில வேளாங்கண்ணில இருந்து திருப்பலி ஒளிபரப்புறாங்க, நிறைய யூடியூப் சேனல்ல திருப்பலி வருகிறது, நீங்க உட்கார்ந்து வீட்டுல உட்கார்ந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், ஃபாதர் எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, முதல் பையன் பெங்களூர்ல ஒரு, ஒரு கம்பெனில நல்ல சம்பளத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். ஒரு பொண்ணு, அஹ், பாம்பேல ஒரு நல்ல மருத்துவமனையில ஒரு டாக்டரா பணியாற்றி இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பிள்ளைகளுமே எங்களை நல்லா பாத்துக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நாங்க நல்லா இருக்கிறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் நான் ஒவ்வொரு நாளும் பங்கேற்கக்கூடிய இந்த திருப்பலி. This is the best part of my life. என்னுடைய வாழ்வின் தலை சிறந்த பகுதியே இந்த திருப்பலி தான். நான் கடவுளோடு ஒன்றிக்கிற இதுதான் என்னுடைய பிள்ளைகளுக்கும் எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறது சொன்னார். நம்மள எத்தனை பேர் சொல்ல முடியும்? என்னுடைய வாழ்வின் தலை சிறந்த பகுதி திருப்பலி. என்னுடைய வாழ்வின் தலை சிறந்த பகுதி குடும்பத்தில் இணைந்து நாங்கள் ஜெபிக்கிற என்னுடைய குடும்ப ஜெபம். என்னுடைய வாழ்வின் தலை சிறந்த பகுதி நான் நற்கருணை ஆண்டவரோடு தனிப்பட்ட விதத்திலே நான் செலவிடுகிற அந்த ஜெபம். எத்தனை பேர் சொல்ல, என்னுடைய வாழ்வின் மையம் யார்? அன்னை மரியாளுடைய வாழ்விலே கடவுள்தான் மையமாக இருந்தார். அவர் கடவுளோடு ஒன்றி, அந்த இறை ஒன்றிப்பு தான் அவருடைய வாழ்க்கையில நல்ல தீர்க்கமான முடிவுகளை எடுக்க ஒரு உந்து சக்தியாக இருந்தது. எனவே நம்முடைய வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலை நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது என்ன? கடவுளை மையப்படுத்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை. இரண்டாவதாக அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாள் அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் எடுத்த அந்த சுதந்திரமான முடிவு, அவர் எடுத்த அந்த சுதந்திரமான முடிவு. கவிஞர் கண்ணதாசன் அர்த்தமுள்ள மலர்கள் என்ற புத்தகத்திலே மூன்று வகையான உறவுகளை பற்றி பேசுகின்றார். முதல் வகையான உறவு, உறவுகள் வாழை மரத்தை போன்றது. உறவுகள் என்ன? வாழை மரத்தை போன்றது. இந்த வாழை மரத்தை நாம் வந்து சரியான இடத்திலே நட வேண்டும், தினந்தோறும் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், உரமிட்டு அதை நாம் அழகாக கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் அந்த வாழையில கனி கொடுக்கும். அப்போதுதான், அதுபோல்தான் இந்த உறவுகள் கூட. இரண்டாவது, இந்த உறவுகள் தென்னை மரத்தை போன்றது சொல்வார். அதாவது சரியான இடத்திலே நட வேண்டும். ஒரு சில நாட்கள் இந்த தண்ணி பாய்ச்சினால் போதும், எப்போதாவது ஒரு முறை இந்த தென்னை மரத்தை கவனித்தால் போதும்.
இந்த இரண்டாவது வகையை சார்ந்தவர்கள் தங்களுடைய தேவைக்காக எப்போதாவது வருவார்கள். அவர்களுக்கு அவருடைய தேவை முடிந்துவிட்டால் அவர்கள் சென்று விடுவார்கள். இந்த இரண்டாவது வகையான அந்த உறவு, தென்னை மரத்தை போன்ற உறவு, இந்த இரண்டாவது வகையான உறவு. மூன்றாவது வகையான உறவு பனை மரத்தை போன்ற உறவு. பனை மரத்தை வந்து நாம் நட தேவையில்லை, உரமிட தேவையில்லை, தண்ணீர் ஊற்ற தேவையில்லை, ஆனால் அதனுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கும். இன்றைய சமுதாயத்திலே இந்த வாழை மர உறவுகள் இருக்கிறது, தென்னை மர உறவுகள், தென்னை மர உறவுகள் அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு பனை மர உறவுகள் உடைக்கப்படாமல் புதுப்பிக்கக்கூடிய உறவுகள் இன்றைக்கு அதிகமாக தேவை. அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிற பொழுது இந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அன்னை மரியாள். அதாவது இறை ஒன்றிப்பு என்று சொல்லும் பொழுது அந்த இறை ஒன்றிப்பு வெறுமனே நான் கடவுளோடு ஒன்றித்திருக்கிறேன் அதோடு முடிந்து போதல்ல, அது எங்கே வெளிப்பட வேண்டும்? நம்முடைய மனிதர்களே ஒருவர் மற்றவர்களே அந்த உறவு ஆழப்பட வேண்டும். இதைத்தான் அன்னை மரியாள் செய்கின்றார். தன்னுடைய உறவினராக எலிசபெத்து கருவுற்றிருக்கிறார் என்று தெரிந்த உடனே சும்மா இருந்தாங்களா? சும்மா இருக்கல. என்ன செய்யறாங்க? தைந்திரம் என்ற அந்த, அந்த ஊரை நோக்கி நடைபயணமாக செல்றாங்க. அங்க போய் ஒரு, ஒரு நர்ஸை போல இருந்து மூன்று மாதங்கள் எலிசபெத் அம்மாள் உட்கார்ந்து அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்யறாங்க. தனக்கு அவர் உதவி செய்வார் என்ற எதிர்பார்ப்போடு அவங்க செய்யல. இது என்னுடைய கடமை, அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, அதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாள் என்ன செய்யறாங்க? அதை வந்து தன்னுடைய வாழ்க்கையில அவங்க வாழ்ந்து காட்டுறாங்க. கானாவூர் திருமணம், யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அந்த கானாவூர் திருமணத்திலே எல்லாரும் வர்றாங்க, உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. பொதுவா நம்ம வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போனோம்னா போனோமா, உட்கார்ந்தோமா, சாப்பிட்டோமா, மொய் எழுதினோமா போயிட்டே இருப்போம். ஆனால் அன்னை மரியாள் என்ன செய்யறாங்க? அங்க அங்க போய் எல்லாம் அந்த பந்தியில என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கறாங்க. அங்க பாக்குறப்ப ரசம் தீர்ந்து போச்சு. அன்புக்குரியவர்களே, அந்த யூத சமுதாயத்திலே எஸ்-, ரசம் தீர்ந்து போவது என்பது ஒரு சாதாரண நிலை அல்ல. அந்த கல்யாண வீட்டுக்கே அந்த திருமணத்தை நடத்துவதற்கு பயங்கரமான இருக்கும். அந்த யூத சமுதாயத்திலே ஒரு திருமணம் ஏழு நாட்கள் நடைபெறும். ஏழு நாட்கள், அஹ், ஒவ்வொரு நிலையிலும் அது மிக சிறப்பாக நடைபெறும். இந்த திருமணம் வந்து ஒரு, ஒரு ஏழை வீட்டு கல்யாணம். ஒருவேளை அங்க ஒரு ரசம் தீர்ந்து முழுவதுமாக தீர்ந்து போயிருக்குன்னா என்ன ஆயிரும்? எல்லாரும் குறை பேசுவாங்க, குறை சொல்லுவாங்க. அன்னை மரியாள் அந்த ஏழை வீட்டு அந்த திருமணத்திலே அதை குறிப்பாக அறிந்து அங்க போய் தன்னுடைய மகளிடம் சொல்கின்றார், ரசம் தீர்ந்து போச்சு. இயேசு என்னுடைய நேரம் வரவில்லை என்று சொன்னாலும் கூட அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்கிறார்.
அவர் அவர்கள் அதே போல் செய்தார்கள். அங்கே அந்த கற்சாடியில் இருந்த அந்த தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியது. நாம் பார்க்கின்றோம், அன்னை மரியாள் ஒரு அந்த உறவுக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்கின்றார். அதாவது ஒரு தேவை இருக்கு, அந்த தேவை அந்த அந்த தேவையை நான் இருந்து அதை நான் நிறைவு செய்வேன். ஒருவேளை அங்க இருந்தா நான் உதவி செய்யணுமோ அப்படின்னு நம்ம இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த தேவையை விட்டு ஓடக்கூடிய உலகம் தான் அந்த உலகம். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் விசாகப்பட்டினத்திலே பணியாற்றி வந்தார்கள். திடீரென அவங்க வீட்டுக்கு வரப்பெல்லாம் நிறைய பொருட்கள் வாங்கி வருவார்கள், உற்றார் உறவினருக்கு கொடுப்பார்கள். அவர் கப்பல்ல கேப்டனாக பணியாற்றினார். என்னாச்சுன்னா, ஒரு முறை அவருக்கு காய்ச்சல் வந்துருச்சு. காய்ச்சல் வந்தோடனே ஆஸ்பத்திரி போய் பார்த்தாங்க, செக்அப் பண்ணாங்க. பிளட் செக்அப் பண்ணாக்க அவருக்கு பிளட் கேன்சர்னு கண்டுபிடிச்சாங்க. டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கனாலே முப்பது லட்சம் ஆகும். ஊருக்கு வந்தாங்க, சென்னை அடையார் ஆஸ்பத்திரி கூட்டு போனாங்க, வெள்ளூர் சிஎம்சி கூட்டு போனாங்க. ரொம்ப கஷ்டம். அவங்க வீட்டுக்கு வர்றப்ப நிறைய பொருட்களை வாங்கி உறவினர்களுக்கு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மச்சான் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இப்ப இவர் உடம்பு சரியில்லாம வந்திருக்கிறாரு, போய் இவர் போய் பார்த்தானா நாலு காசு உதவி செய்யலாம். அதனால யாருமே அவங்கள போய் பார்க்கல, யாரும் ஆஹ், ப- பார்க்கல. ஃபோன் பண்ணா கூட ஃபோன் எடுக்கல. அந்த அம்மா சொல்றாங்க. அப்பதான் நாங்க இந்த, ஆஹ், இந்த உலகத்தை பத்தி நாம நாங்க வந்து புரிஞ்சுக்கிட்டோம். மனுஷனுக்கு இருக்க மதிப்பு, காசு இருக்கக்கூடிய காசுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மனுஷங்களுக்கு இல்ல. அந்த அம்மா சொன்னாங்க, நாங்க எங்களுக்கு நாங்க நான்கு பேருமே நம்பிக்கையோடு ஜெபிக்க ஆரம்பித்தோம். அன்றை வரைக்கும் பணம் தான் முக்கியம்னு வாழ்ந்தோம், எங்களுடைய உறவுகள் முக்கியம்னு வாழ்ந்தோம். நாங்கள் நான்கு பேருமே ஒவ்வொரு நாளும் முட்டி போட்டு கையை பிடிச்சு நாங்க ஜெபிக்க ஆரம்பித்தோம். கடவுள் எங்களுக்கு ஒரு வழியை காட்டினார். கடவுள் எங்களை கைவிடல. நாங்க மனுஷன் நம்பல, கடவுள் நம்பணும். கடவுள் எங்களை கைவிடல. நம்மளுடைய அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில கூட இதை தான் பார்க்கிறோம். தன்னுடைய வாழ்வின் எல்லா சூழ்நிலையிலும் அன்னை மரியாள் கடவுள் மீது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தார் என்று அவருடைய வாழ்க்கையில் நாம் நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்வின் இக்கட்டான சூழ்நிலை, நம்முடைய வாழ்க்கையில ஒரு முடிவெடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலை நாம் யாரை நம்புகின்றோம்? நாம் கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோமா? நம்முடைய கடவுளோடு உள்ள நம்முடைய உறவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் நாம் நம்மோடு வைத்திருக்கக்கூடிய உறவு, நாம் பிறரோடு வைத்திருக்கக்கூடிய உறவு, நாம் கடவுளோடு வைத்திருக்கக்கூடிய உறவு, இந்த மூன்று உறவு, இந்த மூன்று நம்பிக்கை, தன்னம்பிக்கை, பிறர் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, இந்த மூன்று நம்பிக்கை தான் ஒரு மனிதனை வாழச் செய்கிறது. அன்னை மரியாள் இந்த மூன்று உறவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார்.
தனக்கு தனக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். தன்னுடைய வாழ்வின் உள்ளே சென்றார், ஆழ் உள் ஆழ் மனதிற்கு சென்றார். தன்னை பற்றி தன்னை பற்றி அவர் நினைத்ததை விட தன்னுடைய வாழ் மூலமாக இறைவன் என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை ஆழ்ந்து தேர்ந்து தெளிந்து அந்த இறை சித்தத்தை தன்னுடைய வார்த்தையிலே அவர் வெளிப்படுத்தினார். எனவேதான் அன்னை மரியாள் சொல்லும்போது, என் ஆன்மா கடவுளை நினைத்து பேருவகை கொள்கிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறது. அன்னை மரியாள் தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த நன்றி பெருக்கை பாடுவதை நாம் பார்க்கிறோம். நம்ம அதனுடைய இன்று நம்மை நாம் கேட்டு பார்ப்போம். இன்னைக்கு நம்மை நாம் கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி, நான் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன், நான் கடவுளோடு ஒன்றித்திருக்கிற உண்மைதான். ஆனால் அந்த ஒன்றிப்பு உண்மையான ஒன்றிப்பா அல்லது பேரளவில் இருக்கக்கூடிய ஒன்றிப்பா? நம்ம வந்து கடவுள் மீது நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன், நாம் வந்து நம்ம அடிக்கடி இந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம். The very moment we say that I believe in God, actually it is not. உண்மையிலேயே நம்முடைய நம்பிக்கை ஆழமான நம்பிக்கை, நம்முடைய ஒன்றிப்பு ஒரு ஆழமான ஒன்றிப்பாக இருக்குமா என்று கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அதனால இன்னைக்கு வந்து நம்மை நாம் கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி, இந்த அன்பு தாய் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்த கடவுளை மையப்படுத்திய அந்த வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையிலே நான் வாழ்கிறேனா? என்னுடைய வாழ்க்கையிலே உறவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கையில் நான் கடவுளோடு இணைந்த ஒரு நிலையிலே நான் கடவுளை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று நம்மை நாம் கேட்டு பார்ப்போம். அன்பானவர்களே, அன்னை மரியாவுடைய இந்த ஆரோக்கியனுடைய திருவிழாவை கொண்டாட நம்மையே தயார் செய்கிற இந்த நாட்களிலே நம்முடைய தயாரிப்புகள் வெறுமனே ஒரு வெளி அடையாள தயாரிப்புகளாக நின்று விடாமல் இன்னைக்கு வந்து நமக்குள் நாம் செல்வோம். உள் ஆழ்மன ஆழ் உள் ஆழ்மன உள்ளத்துக்கு நாம் செல்வோம். இன்னைக்கு வந்து நான் கடவுளோடு உள்ள என்னுடைய உறவு எப்படிப்பட்டது இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையிலே ஜெபத்திற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேனா? ஜான் மரிய வியானி மிக அழகாக சொல்வார், கடவுள் இந்த உலகத்தை ஆளுகிறார், ஜெபிக்க தெரிந்த மனிதன் கடவுளை ஆள்கிறார். கடவுள் இந்த உலகத்தை ஆளுகிறார், ஜெபிக்க தெரிந்த மனிதன் கடவுளையே ஆள்கிறார். இன்னைக்கு நாம் கடவுளோடு ஒன்றித்த நிலையில் இருப்போம் என்றால் நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் சரியான பாதையிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாளிலே நாம் நம்முடைய அன்பு அன்னையை போல எல்லா சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவரை இறுக்கமாக நாம் பற்றிக் கொள்வோம். கடவுள் என்னோடு இருந்து செயலாற்றுகிறார், எந்த ஒரு சூழ்நிலையிலும் கடவுள் என்னை கைவிட மாட்டார் என்ற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நம்முடைய அன்பு தாயினுடைய பாதையிலே, அன்பு தாயினுடைய வழியிலே நாம் பயணிக்க முயற்சிப்போம். அன்னை மரியாள் நம்முடைய குடும்பங்களையும் நமக்கு தேவையான எல்லா வரங்களையும் இந்த நவநாள் திருப்பலி வழியாக நமக்கு தர இந்த நாளிலே நாம் தொடர்ந்து நாம் பக்தியோடு.